அதுவும் வேண்டாமா? அப்போ என் கைலாசத்தையே உனக்கு தாரேன், நீயே வச்சுக்கடா.
வேண்டாம் வேண்டாம், கைலாசமும் தேவையில்லை.
ஆண்டவா, உம்ம கைலாசத்தை வச்சு நான் என்னையா செய்ய போறேன்?
என்ன ஒன்றும் பண்ண முடியாது.
கைலாசம் வேண்டாம்னா என் கடவுள் பட்டத்தை உனக்கு தரட்டுமா?
எந்த பட்டம்னாலும் தந்தாலும் உங்க பட்டம் எனக்கு வேண்டாம் ஐயா.
ஆ
பகவான் பட்டமே வெறும் பதங்குழஞ்ச பட்டம், சிவனார் பட்டமே வெறும் சீரழிஞ்ச பட்டம்.
பரிசு கேட்ட பட்டம்.
ஏன் அப்படி சொல்லுவீங்க?
ஆமையா,
என்ன
எந்த பட்டம் தந்தாலும் உம்ம பட்டம் எனக்கு வேண்டாமியா.
ஏன் தேவையில்லை?
ஏன்டா
ஊருக்குள்ள நாட்டாமையா இருந்தாலும் போராது, நாலு பேரு நாலு வார்த்தை சொன்னாலும் அதை பொறுமையா கேட்டு செய்யக்கூடிய அளவுக்கு மனசுல பொறுமை வேணும்.
என்ன சரிதானே? ஆ, காய்ச்ச மரத்துல கல்லறி விழும், நெல்லறி விழும்.
காய்ச்ச மரத்துல நீ சொன்ன மாதிரி கல்லறியும் விழும் நல்லறியும் விழும், அதெல்லாம் சமாளிச்சு
ஆமா, அது சமாளிச்சு போவதுதான் நாட்டாம பதவி.
பிறகு இன்னைக்கு நம்ம சாமியை கும்பிடுறோம் அப்படின்னா கடவுளை நினைச்சு ஒரு வேண்டுதல் வச்சோம்னு வைங்க, கடவுள் நம்ம சொன்ன நேரத்துக்கு அதை நிறைவேற்றி கொடுத்துட்டாருன்னா அவர் நிறைவேற்றதுக்கு முன்னாலே அவருக்கு பொங்கல் என்ன, அவருக்கு கடா என்ன, அவருக்கு வல்லையம் என்ன, சல்லடங்குல்லா என்ன, அக்கினி சட்டி என்ன செஞ்சு கொடுத்துட்டாருன்னா கடவுள் கொஞ்சம் நம்மளை சோதனை பண்ணி காலை தாமதமாக்குதாருன்னு வைங்க, அடே அப்பா கடவுளை என்ன மாதிரி கேள்வி கேட்காங்க தெரியுமா?
ஆனா சரி, ஆமா, சரிதான். ஆஹா, என்ன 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 சரிதானே? சரி, ஆமையா, ஏன் கேட்க எப்படி கேட்பாங்க?
நல்லா கொடுத்துட்டா நல்ல தெய்வம்னு சொல்லுவாங்க.
சரிதான்.
கொஞ்சம் தாமதமாகிட்டுன்னு வையி தாய்மார்கள் சொல்லுவா, ஏ கரிப்பைய கடவுளே, ஏ கண்ணவிஞ்ச தெய்வமே, உனக்கெல்லாம் கண்ணு இருக்கா?
என்னாகும்? என்ன சொல்லுவ? ஏ கடவுளே, ஏ தெய்வமே, அதானே
நான் எத்தனை மாவிளக்கு எடுத்திருக்கேன், உனக்கு எத்தனை தீச்சட்டி எடுத்தேன், உனக்கு எத்தனை பொங்கலுக்கு விட்டேன், என் பிள்ளைக்கு நீ வேலையா கொடுக்க மாட்டுக்க, இன்னும் ஒரு வருஷத்துல என் பிள்ளைக்கு வேலை கொடுக்கலன்னு வையே, கொண்டு வந்ததை பூரா வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவேன்.
அதானே எடுத்தேன். ஆமா, கொடுக்க மாட்டேங்க. என்ன அவன் நியமிதத்தை புறம்.
நான் பத்தாயிரம் ரூபா கடனுக்கு வாங்கி
ஆ,
ஆ
உனக்கு கிடா பிடிச்சி வெட்டி வெட்டினேனே, ஏன் நே- நேர்த்தி கடன் நிறைவு செலுத்த வேண்டாமா?
சரிதான். கெடாய வெட்டி நல்லா சாப்பிட்டுருக்கீரு.
ஆ ஆமாம்,
அதாவது கடவுள் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பணத்துக்கு இறங்கி வரமாட்டார், நம்ம செய்யக்கூடிய பொருளுக்கு இறங்கி வரமாட்டார்.
சரி, ஆமையா, வரமாட்டார்.
என்ன கடவுள்கிட்ட பொருள் இல்லையா?
ஆமா, இல்லையா இல்லையா?
இல்ல பணம் இல்லையா? அவரிடத்துல செல்வாக்கு இல்லையா?
கடவுள் நேரம் வந்து உன்கிட்ட வந்து கேட்டாரோ எனக்கு கிடாய்
உங்ககிட்ட வந்து நேரடியாக கேட்டாரு.
அதானே.
வெட்டுன்னு.
இறைவனை வந்து நாமல் அடி தொழுது வணங்கணும், ஆண்டவன் நாமளுக்கு இறங்கணும் அப்படின்னா
ஆ
ஆமா,
அவரிடத்துல இருக்கக்கூடிய அன்பும் நம்பிக்கையும் தான் கடவுள் எதிர்பார்க்கிறார்.
ஆமையா,
நமக்கு கஷ்டம் இருந்தா அவருக்கு கொடுக்க வேண்டியது ஒரு சொட்டு கண்ணீர், நம்பிக்கையோடு அன்பா ரெண்டு வார்த்தை.
கண்ணீர். ஆமா,
அதனால சிவபெருமான் பக்திக்குத்தான் இறங்கி வருவார், பணம் பொருளுக்கு இறங்கி வரமாட்டார்.
நம்ம மனசார உள்ள உருகி
வரமா.
ஆஹ்
ஆ
ஐயாட்ட போய் பணிஞ்சோம்னா நம்ம நேற்று நினைச்சதை நடத்தி வைப்பார்.
ஆ,
பிறகு
சாமையா,
அதுதான் அவருக்கு தேவை.
அவர்தான் சிவன் பெருமானுக்கு கடவுளுக்கு தேவை.
ஆமாம்.
அதேதான்.
இது தெரியாம நம்ம எல்லாம் பண்ணுத சேட்டையை பார்த்தா.
ஏன் கேட்க?
அடே அப்பா. ம்
அதனாலே இந்த ஆண்டவனாகிய சிவபெருமான் என் கைலாசத்தை உனக்கு தாரேன், கடவுளோட பட்டத்தையே தாரேன்டான்னார்.
சரி, என்னய்யா? ஆமா,
அரக்க எனக்கு எந்த வரமுமே வேண்டாம், இத்தனை வரத்திலையும் இவன் ஏதாவது ஒரு வரத்தை கேட்டிருக்கலாம் இல்லையா?
நான் கேட்க வரத்தை தாரும். கேட்கலாம்.
அதாவது வாழக்கூடியவனா இருந்தா வாழக்கூடிய வரத்தை கேட்பான், இவன் சாகக்கூடியவன் அப்போ சாகக்கூடிய வரத்தை தானே கேட்பான்.
என்னய்யா கேட்பான். சரிதானே, அதேதான்.
பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான், இவனுக்கு புத்தியை சொல்லி இவனுக்கு அறிவு வரமாட்டுக்க நம்ம என்ன செய்ய அப்படின்னு ஆண்டவன் பறக்க பறக்க முழிக்கார்.
என்னய்யா என்ன செய்வது? ஆஹா,
அப்பந்தான் அரக்கனானவன் ஆண்டவனை பார்த்து சொல்லுகிறான், சொன்ன சொல்லை மறந்திடலாமா,
எப்படி ஐயா? சொர்க்கேசா
சொன்ன சொல்லை மறந்திடலாமா,
சொர்க்கேசா
சோர்கேசா சொல்லிய பின்னே ஆயத்திடலாமோ பரமேசா, சொல்லிய பின்னே ஆயத்திடலாமோ பரமேசா,
ஏசா ஜலமோ ஏசா திரலாமோ ஏசா.
சொன்னை சொல்லு மறந்திடலாமோ சொக்கேசா சொக்கேசா.
சோர்கேசா.
சொல்லிய பின்னே அயத்திடலாமோ பரமேசா. சொல்லிய பின்னே அயத்திடலாமோ பரமேசா.
ஆ
ஆணை தன்னை அயத்திடலாமோ ஆண்டவனே, ஆண்டவனே, அம்மையவள் சத்தியத்தை மறந்திடலாம் தாண்டவனே, அம்மையவள் சத்தியத்தை மறந்திடலாமோ தாண்டவனே,
ஆண்டவனே வேனே திடலாமோ வேனே மறந்திடலாமோ வேனே.
ஆணை தன்னை அயத்திடலாமோ ஆண்டவனே ஆண்டவனே. அந்த அம்மையப்ப சத்தியத்தை மறந்திடலாமோ தாண்டவனே.
அம்மையவள் சத்தியத்தை மறந்திடலாமோ,
தாண்டவனே.
உண்மை தன்னை அயத்திடலாமோ உடையவனே, உடையவனே, உமையவள் சத்தியத்தை மறந்திடலாம் உமா பரனே, உமையவள் சத்தியத்தை மறந்திடலாம் உமா பரனே,
உடையோனே யோகனே திடலாமோ அனே மறந்திடலாமோ அதனே.
உண்மை தன்னை அயத்திடலாமோ உடையவனே ஏ உடையவனே. அந்த உமையவள் சத்தியத்தை மறந்திடலாமோ உமா பரனே.
உமா பரனே.
அந்த உமையவள் சத்தியத்தை மறந்திடலாமோ ஏ.
அடுத்த வார்த்தை எதுவும் சொன், எதுவும் சொன் ஆண்டவா எதுவும் சொன்ன, அரக்கணம் பொல்லாத கோபக்கார வம்புக்கார, அரக்கணம் பொல்லாத கோபக்கார வம்புக்கார,
சொன்ன சொன்ன எதுவும் சொன்ன வைக்காரே காரே கோவைக்காரே காரே.
அடுத்த வார்த்தை எதுவும் சொன்னா எதுவும் சொன்னா எதுவும் சொன்னா அரக்கனா பொல்லாத கோவக்காரே வம்புக்காரே. ஆ அரக்கனா பொல்லாத கோவக்காரே வம்புக்காரே.
அரக்கணம் பொல்லாத கோபக்காரே ஆண்டவா பரம்பொருளே, பார்வதியின் மீது சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு நீ வேற ஏதாவது வார்த்தையை மீறி நடந்தேன்னு வையும், பார்வதியை இழந்து கரிச்சட்டியும் கையுமா அலைவீரு.
ஐயா சரிதானே, என்ன ஆகும்? அதை யாவும் வச்சுக்கணும்.
சத்தியத்தையும் மறந்துவிட்டு சிவனே நீங்கள் மாறி நடக்கலாமா?
நடக்கலாமா?
அதாவது அரக்கன் ஏன் பார்வதி மேல சத்தியம் பண்ணி கேட்டான் தெரியுமா?
என்னய்யா? எதற்காக?
சத்தியம் கேட்டாலும் கேட்டான், காரணத்தோட கேட்டிருக்கான்.
அதேதான் அதேதான்.
இந்த உலகத்திலே வந்து ஒரு மனிதன் எதை இழந்தாலும் தன்னுடைய தாரத்தை மட்டும் இழக்க கூடாதான்.
என்னய்யா? அப்படி இழந்தால்
அப்படி இழந்தானேயானா அவன் உலகத்திலே வாழ்வதிலே அர்த்தம் கிடையாது.
என்னாகும்? இல்ல இல்ல
பெற்ற தாயை இழந்தானேயானால் தான் பெறக்கூடிய அறுசுவை உணவு போகுமா?
போகும்.
தாயை இழந்தால் தான் பெறக்கூடிய அறுசுவை உணவு போகும்.
ஆமா
தந்தையை இழந்தோமையானால் தான் பெறக்கூடிய கல்வி போகும்.
போகும்.
உடன் பிறந்தோரை இழந்தோமையானா ஒரு பொசும் போனது மாதிரியா.
ஒரு புயம் போன மாதிரி
ஆனால் எவன் ஒருவன் தன்னுடைய தாரத்தை இழக்கிறானோ அவன் அத்தனையுமே இழந்து போவானா.
இழக்கானோ. அதேதான் அதேதான்.
அதாவது தாயினால் செய்ய முடியாத காரியத்தை கூட தாரத்தால் செய்ய முடியும்.
என்னய்யா? ஆமா முடியும்.
தாயினால் கூட சில விஷயத்தை செய்ய முடியாது, ஆனால் தாரத்தால் மட்டுமே அதை செய்ய முடியும்.
ஆமையா. ஆமா
அதுக்குத்தான் தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா. பதினாறு ரீலு.
படமா அதானே.
ஆமா, சினிமா படம். சரி.
அதனாலதான் இந்த அரக்கங்கிட்ட ஆண்டவே சிவபெருமான் பார்வதி மேலெல்லாம் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னு பயந்து போய் நிற்கிறார்.
ஆ ஆ சரி. ஆமையா.
சம்சாரம் அது மின்சாரம் இருக்காங்க.
ஆ சொல்லியிருக்காங்க.
ஆமா, பிறகு பெத்த தாய் இருந்தான்னா
ஆ
ஆ
நம்ம பிள்ளை சாம்பார்னா ருசியா சாப்பிடுவானே,
காலையில் என்ன சாப்பிடுவான், மத்தியானம் என்ன சாப்பிடுவான், ராத்திரி என்ன சாப்பிடுவான்னு நமக்கு பார்த்து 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 சாப்பாடு கொடுப்பா.
சாப்பிடுவான். ஆ பொங்கி கொடுப்பா.
அப்பா இருந்து வேலைக்கு போனாதான் நம்மளை நல்லபடியா படிக்க வைக்க முடியும்.
ஆ தாப்பம் வேலை பார்த்து கொடுத்தா தான் படிக்க வைக்க முடியும்.
அப்பா போய் கஷ்டப்படாம உழைக்க உழைக்கலைன்னா நம்ம படிக்க முடியுமா ஐயா?
ஒரு காலம் முடியாது.
தகப்பன் இல்லைன்னா படிப்பு போயிடும்.
அவன் உடன் பிறந்தவன் ரெண்டு மூணு பேர் இருந்தாமுன்னா
ஆ
பிறகு
நம்மளை ஒருத்தன் அடிச்சிட்டாமுன்னா உடனே நம்ம தம்பி அந்த அடித்தவங்ககிட்ட போய் கேட்பான், ஏ என் தம்பி நீ எப்படி அடிக்கிறான்?
சரிதான். எப்படி? ஏய் எப்படி அடிக்கலாம்?
இல்லை என் தம்பியவா நீ அடிச்ச, ரெண்டு குடுப்பு கூடு இவனுக்கு.
இல்லை நீ என் தம்பி எப்படி அடிப்ப நீ? இல்லை நீ நான் இருக்கும்போது தம்பி நீ அடிப்பேல, இல்லை இப்போ நீ அடிச்சு பாரு பார்ப்போம், இல்லை நீ அடிச்சு பாரு பார்ப்போம் இப்போ
யார யோ யார ஏலங்கீரு? யோ என் வயசு என்ன, உம்முடைய வயசு என்ன, ஏழை உலங்கீரு?
அப்படின்னு கேட்போம். உண்மை பேச
அப்போ கூட பிறந்தவனா இருந்தாமனா
ஆ
சரி,
அடுத்தவன் நம்மளை நீன்னு கேட்க விட மாட்டான்.
அதாவது கீழே இறங்குனா பேச முடியாது,
பேச விட மாட்டான்.
அதான்
மேடையில் வச்சு பேசினா தான் பேசணும் அப்படின்னு ஏழை உலங்காரு பாருங்க.
ஆமாம், கூட பிறந்த உடன்பிறப்பு இருந்தாம்னா அப்படி கேட்பான்.
அதான் பக்கம் துடிக்குமா ரத்தம் துடிக்குமான்னு இருக்கான்.
ரத்தம் தான் துடிக்கும்,
ரத்தம் தான் துடிக்கும், பக்கம் துடிக்காது.
அது துடிக்காது.
அதனால எதை இழந்தாலும் ஒருவன் தாரத்தை மட்டும் இழக்கக்கூடாதுன்னு சொல்லித்தான் அரக்கன் பார்வதியின் மீது ஆணையிட்டு கேட்டான்.
ஆ அம்மா கேட்டார்.
சிவபெருமான் இவனுக்கு இதுக்கு மேல நம்ம கொடுக்காம இருந்தோம்னு சொன்னா நமக்குத்தான் ஆபத்து வந்து சேரும்.
சொன்னா ஆ சேரும் சேரும்,
இவன் விதி எப்படி அப்படி நடக்கட்டும்.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஆனா ஒண்ணு, இவனுக்கு வரத்தை கொடுக்கறதே கொடுக்கிறோம், சாபத்தை கொடுத்து தான் நம்ம வரம் கொடுத்தாக வேண்டும் என்றா ஆண்டவன் எப்படி வரம் கொடுத்தார்?
என்ன? ஆ கொடுப்போம். ஆ கொடுத்தாக வேண்டும். எப்படி கொடுத்தார்?
தந்தேன் தந்தேனடா வல்லர வல்லர தாரணியை ஆளும் வர உனக்கு தன், இந்த தாரணியை ஆளும் வர உனக்கு தந்தேன்,
வல்லரக்க உனக்கு தந்த உனக்கு தந்த
ஏ தந்தே தந்தே நடா வல்லரக்கா வல்ல அழகு தாரணிய ஆளும் வரும் உனக்கு தந்து.
தாரணியை ஆளும் வர உனக்கு
ஏ தாரணிய ஆளும் வரும். ஏ
எப்பா கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லர வல்லர குவளையத்தை ஆளும் வர உனக்கு தன், குவளையத்தை ஆளும் வர உனக்கு தன்.
வல்லரக்க உனக்கு தந்த உனக்கு தந்த
ஏ கொடுத்தே கொடுத்தே நடா வல்லரக்கா அப்படி. ஏ குவலயத்தை ஆளும் வரும் உனக்கு, அழகு குவலயத்தை ஆளும் வரும். ஏ
அப்பா தந்த வரத்துக்கு நீ தவ கொடுமை செய்தையா,
கொடுமை செய்தையா
நான் தந்த வாரத்திற்கு நீ தவ கொடுமை செய்தையா,
நான் தந்த வரத்தாலே தாரணியில் மாண்டு போவான்.
தந்த வாரத்தாலே தாரணியில் மாண்டு போவான்.
அப்பா கொடுத்த வரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையா,
மைகள் செய்தையா
நான் கொடுத்த வாரத்திற்கு நீ கொடுமைகள் செய்தையா,
நான் கொடுத்த வரத்தாலே குவளையத்தில் மாண்டு
எத்தில் மாண்டு போவ
கொடுத்த வாரத்தாலே குவலயத்தில் மாண்டு போவான்.
போவான். அப்பா தருமம் தவறி நீயும் நடந்தையான் நடந்தையான் தந்தவர உன்னை சுட்டி எரிக்குமா, நான் தந்தவர உன்னை சுட்டி எரிக்குமா,
நீயோ நடந்த யான யான எரிக்குமடா எரிக்குமடா
ஏ தர்மதாவரி நீயும் நடந்தையானா நடந்த ஏ தந்த வாரம் உன்னை சுத்தி எரிக்குமாடா, நான் தந்த வாரம் உன்னை சுத்தி.
நடந்தையானா.
ஏ
அப்பா நீடி தவறி நீயும் நடந்தையான் நடந்தையா நிச்சயமா இந்த வாரம் உன்னை கொல், நிச்சயமா இந்த வாரம் உன்னை கொல்லும்.
நடந்த யான யான உன்னை கொல்லுவா உன்னை கொல்லுவா
நீதி தவறி நீயும் நடந்தையானா நடந்தையா, அடே நிச்சயமா இந்த வாரம் உன்னைய கொல்லும். ஆ நிச்சயமா இந்த வாரம். ஏ ஏ
வார வாங்கு மட்டும் வணங்கி நின்றான், வாங்கு மட்டும் வணங்கி நின்றான், வாங்கியதோ நிமிர்ந்து நின்றான், கொடுக்க மட்டும் குனிந்து நின்றான்.
நின்ற நின்றால் நின்றால் நின்றால்
கொடுத்த பின்னால் எழுந்தரித்தான்.
ரிட்டால்
எலிய போல இருந்தர அவனை யானை போல நிற்கான்.
அந்த ஆனே
துரும்பு போல் இருந்தர
வந்த
துள்ளுதானை சிங்கம் போல் மானு போல இருந்தரக்க மலை போல எழுந்தரித்தான்.
போல வந்த தரித்தால்
பூனை போல இருந்தவன் தான் ஒரு புளிய போல பாயுதான்.
ரந்த வானே
போறமுன்னு சொல்லலையே, போயிட்டு வாரமுன்னு சொல்லலையே, போறமுன்னு சொல்லல, பாவி போயிட்டு வாரமுன்னு சொல்லல.
ஐயா லையா சொல்லல.
சொல்லாம பெரியாம வாய்வு வேகம் வன வேகமா வார அரக்க அவனுக்கு ஆகாத நேரம் அமடு வரும் காலம், பொல்லாத நேரம் அரக்கனுக்கு சொல்லாம பின்னாலே வருது.
ஆக காலத்தில் வருது வருது.
இதை அறியாம வல்லரக்கன் கைலாச வாசலுக்கு வந்தான் பாருங்க.
அமைய
எதிரிலே யாரு வாரா?
யாரு?
பிரம்மபுத்திரன் நாரத மகாமுனிவர் வருகிறார்.
நல்ல மனுஷன்
நாரதர் வந்து நல்ல ஒரு கலகம் வச்சார்னு வையே, நல்லா இருக்கும் அந்த இடம்.
சரிதானே? ஆமா, கலகம் வந்து நாரதர் கலகம் நன்மையில முடியும்.
ஆனா நாரதர் கலகம் வச்சாலும் அது நன்மையில தான் போய் முடியும்னு சொல்லுவாங்க.
ஆமையா.
அப்ப இந்த நாரதர் இந்த அரக்க ஐந்து விரலுக்கும் அக்கினி வரத்தெல்லாம் வாங்கிட்டு போறான்.
ஆமா.
இவன் போய் உலகத்தை அழிப்பதற்கு முன்னால முதல்ல இவனைத்தான் நம்ம சோழியை முடிக்கணும் என்ற நந்தி தேவனாகப்பட்டவர் நாரத மகாமுனிவர் வல்லரக்கனை வழிமறித்து, ஏ அரக்கா கொஞ்சம் நில்லு, ஆண்டவனை பார்க்க போகும்போது ரொம்ப சந்தோஷமா போன, வரும்போது ஒண்ணும் இல்லாம சும்மா வாரியே என்னாச்சு?
என்னய்யா அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? ஆமையா. மறித்து, ஐயா நெல்லு நெல்லு. ஆமா போனேன், ஒண்ணுமில்ல நீர் கண்டியரோ?
ஏ நாரதா, ஆண்டவனை நான் பார்க்க போனேன், இப்ப சும்மா வாரம்னு நீ என்னத்தை கண்டீரு?
ஐயா நல்ல மனக்கு என்னத்தை கண்டு பேசுதேரு
நான் சும்மா வாரம்னு உங்கள்கிட்ட சொன்னது யாரு?
சொன்னதை.
ஏடி சும்மா தானப்பா வந்துகிட்டு இருக்க.
நீர் மட்டும் இப்ப இங்க இடத்த வழிய மறிச்சு
ஆ
ஆமா.
வழி விடலைன்னு வையோ,
என்ன செய்வ?
ஆ
உம்மை இங்கனையே நீட்டி எரிச்சு இதே இடத்துல சாம்பல் ஆக்கிருவேன்.
ஆ
ஏ நீ என்ன ஏகே பாட்டி சிவனா வச்சிருக்க?
இல்ல பிகே பார்ட்டிஷன் வச்சிருக்கியா?
என்கிட்ட ஒரு பாட்டியும் இல்லை.
ஆ
ஆண்டவன் சிவபெருமான் இடத்துல போய் ஐந்து விரலுக்கும் அக்கினி வரத்தை வாங்கிட்டு வரேன்.
அப்படியா?
ஐந்து விரலில நான் எந்த விரலை எடுத்து நீட்டினாலும் சரி, அலைகடலா இருந்தாலும் அக்கினியா எரியும்.
சரிதானே, எரியும்.
அப்பேற்பட்ட வரத்தை வாங்கிட்டு வர உமக்கு என்னையா வேணும்?
மொத ஒம்மத்தான் ஜோலியை முடிக்கணும்.
அப்படியா?
ஆ
எதிர நீர் தான் வந்திருக்கேரு.
ஏ அரக்கா, ஆண்டவங்கிட்ட அக்னி வரம் வாங்கிட்டு வரோம்னு வந்திய, ஆண்டவன் அள்ளி கொடுத்தாரா சொல்லி கொடுத்தாரா எப்படிடா கொடுத்தாரு?
ஆ ஆமா. அள்ளியும் தரல, சொல்லியும் தரல, எடை போட்டும் கொடுக்கல, பொட்டணமா கெட்டியும் தரல.
ஆ தல்ல கொடுக்கல, தல்ல தரல.
தந்தேன் தந்தேன் என்று மூணு நேரம் சத்தியம் பண்ணி சொன்னார்.
ஆ சொன்னார்.
போடா புத்தி கெட்ட பயல, உனக்குத்தான் ஆண்டவன் தந்தேம்னாதான் இவன் வந்துகிட்டு இருக்கானா.
யாருக்கு புத்தி இல்லை? ஆ சொல்லு. அதே தான் அதே தான்.
சிவனாரை பத்தி உனக்கு யாரு என்னன்னு உனக்கு தெரியுமாடா?
நான் தெரியுமா?
ஆ?
தெரியாதுல்ல.
ஆண்டவன் தந்தேம்னு சொன்னா உனக்கு வரம் கொடுத்துருப்பான்னு நீ நம்புகிறியா?
நம்பி வாரியா?
ஆண்டவனை பத்தி உனக்கு தெரியாது.
என்ன என்ன?
அவர் பொய் சொல்லி பகவா, புழுவனி பகவா, சத்தியத்தை மறந்த பகவான்.
ஆஹா பகவான். ஆமா ஐயா,
ஏ நாரதா, சிவனை பத்தி உமக்கு அப்படி என்னையா தெரியும்? இவ்வளவு நம்பிக்கையை என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கே.
ஆ விவரம் என்னையா உங்களுக்கு தெரியும் ஐயா?
யாரக்கா ஒரு காரியம் சொல்லுகிறேன், நல்லா கேளு.
சொல்லுங்க ஐயா.
ஒரு காலத்திலே தென்னிலங்கையை ஆண்டு வந்த ராவணேஸ்வரன், பத்து தலை கொண்ட ராவணேஸ்வரன் யமகிரி மலையிலே சிவபெருமான எண்ணி தவம் இருந்தான்.
சரி சரிதான். ஆமையா. ஆ இருந்தேன்.
அப்ப சிவபெருமான எண்ணி தவம் இருந்து பன்னிரண்டு வருடமும் இறைவன் வரவில்லை என்று இந்த இறைவனுக்கு இசை என்றால் ரொம்ப பிடிக்கும்.
ஆமையா. ஆ பிடிக்கும்
அதனால ஆண்டவனை வரவழைக்கணும்னு சொல்லி தன்னுடைய பத்து தலையிலே ஒரு தலையை கிள்ளி அதை வீணையாக்கி தன்னுடைய வலதுகை நரம்பை உருவி அதை நாதமாக இசைத்து அந்த சிவபெருமானை எண்ணி வீணையை உருவாக்கி கீதத்தை வாசித்தானாம் இந்த ராவணேஸ்வரன்.
சொல்லி கிள்ளி ஆஹா அவமெல்லாம் பக்தன். ஆ ஆமையா.
அப்போ சிவபெருமானை இவன் இசைக்கு மயங்கி உனக்கு என்னப்பா வரம் வேணும்னு கேட்டார்.
கேட்டார்.
அப்ப ஆண்டவங்கிட்ட ராவணேஸ்வரன் மூணு வரம் கேட்டான்.
என்ன வரமல்ல?
இந்த மண் உலகிலே இந்த மண் உலகிலே எனக்கு ஏழரை கோடி வருஷம் அழிவில்லாத வரம் வேணும்னு கேட்டான்.
ஆமையா. ஆ கேட்டபோது
ஏழரை கோடி வருஷம் அழிவில்லாத வரத்தை கொடுத்தா உலகம் தாங்குமாய்யா?
தாங்காது.
அப்போ இந்த சிவபெருமா ஏழு கோடி வரத்தை தான் கைவசமா வச்சுக்கிட்டு அவன் ஏழ்ரைன்னு சொன்னார் பாரு, அரைன்னு சொல்லும்போது உனக்கு தந்தேம்னார்.
என்னய்யா வச்சு அதேதான் அப்படின்னு சொன்னார்.
அப்போ அரை கோடி வரத்தை தான் ஆண்டவர் ராவணேஸ்வரனுக்கு கொடுத்தார்.
ஆமா.
அதை வச்சுக்கிட்டே அவன் என்ன இடுக்க இடைஞ்செல்லாம் செஞ்சான்.
கடுமையா.
சிலது காலம் இருந்தா ராமமூர்த்தி அவனை அழித்து விட்டார், மாண்டு மடிந்து போனான்.
ஆ மடிந்து போனா
இந்த ஏழு கோடி வரத்தையும் சேர்த்து கொடுத்தா அவன் இன்னும் இருந்திருப்பான்ல.
அவன் இருப்பான்.
மனுஷனுக்கு எப்போ சாவுன்னே தெரியாம அலையுதான்.
சரிதானே?
இப்படி இருக்கும்போது மனுஷன் என்ன வரத்து வரான் தெரியுமா?
ஆமா. அடேங்கப்பா.
ஏழரை கோடி வருஷம் ஆயுள் கொடுத்தாமுன்னா அவன் என்ன வரத்து வருவான்?
ஆஹா.
அப்போ
அப்போ ராவணேஸ்வரர் ரெண்டாவதா ஒரு வரத்தை கேட்டான்.
என்ன வரும்?
கைலாசத்துல இருக்காரே வெள்ளை பிள்ளையாரு எனக்கு வரமா வேணும்னு கேட்டான்.
ஆ கேட்டான்.
வெள்ளை பிள்ளையாரு எங்கேயாவது உண்டா?
என்ன மாக்காப்பு சாத்தனா இருக்கும்.
மாக்காவு சாத்துனாத்தானே விநாயக பெருமாள் வெள்ளை வயத்தோட இருப்பாரு.
ஆமையா.
ஆ இவர் விநாயக பெருமாளை வரமா கேட்டாம்னு நாரதன் சொல்லுதானே, இது உண்மையா இருக்கும்னு அரக்க யோசித்து பார்த்தானா.
ஆமா. சரிதான். பார்த்தானே.
கேப்பையில நெய் வடிதுன்னா கேட்கவனுக்கு கொஞ்சம் மதி வேணும்.
சரிதானே.
என்ன வேணும்.
கொஞ்சமாவது யோ தானே வேணும்.
கேப்பையில எப்படி நெய் வரும்,
ஏ அண்ணாச்சி,
ஆ
கேப்பையில களிதான கிண்டலாம் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும்.
நம்ம கேட்கணும். உடனே நாயை கேட்ட மாதிரி அவனை கேட்கணும்.
பிறகு
ஆமா.
ஏ கேப்பையில் நெய் வடியும்னு சொல்லுதியே, கேப்பையில் எப்படி நெய் வடியும் அப்படின்னு கேட்கணும்.
சரி. படியாதில்ல. ஆஹா.
ஆனா இந்த அரக்கனுக்கு புத்தி வேலை செய்யல.
கேட்டால் தான்
ஏ நாரதா, வெள்ளை பிள்ளையார கேட்டதுக்கு ஆண்டவன் எதை கொடுத்தாரு?
இல்ல ஐயா என்ன கொடுத்தார்?
வெள்ளை பிள்ளையாருக்கு பதிலா கல்லு பிள்ளையார தாண்டா கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
மூணாவதா ஒரு வர கேட்டான்டா, கைலாசத்துல இருக்காளே பார்வதி, பார்வதியவே பெண்ணா கேட்டான்டா பைத்தியாரா.
என்ன வரும்? ஆஹா. ஏ அடியருவான்.
அதுக்கு ஆண்டவன் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னார்?
வண்டை பிடித்து பெண்ணாக்கி ராவணேஸ்வரன் மனைவி அந்த மண்டோதரிய தாண்டா மனைவியா கொடுத்தாரு.
ஆமா கொடுத்தாரு.
இதுல இருந்தே உனக்கு தெரிய வேண்டாமா ஆண்டவன் எப்படிப்பட்டவர்னு?
பகவானை பத்தி தெரியுமா? அவன் புலின்னு மனுஷன்.
அதுக்குத்தான் சொல்லுதேன், வரத்தை தந்தேம்னு சொல்லியிருக்காரு.
என்ன? ஆமா.
தீ பிடிக்குமா தீ பிடிக்காதான்னு இங்கேயே நீ பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு போ.
அப்போ உண்மை நான் பரிசோதிக்கட்டுமா?
பத்து காசு கொண்டு கொடுத்து பெட்டி கடையில் கொண்டு கொடுத்தாலும் கடைக்காரு பத்து காசை கொண்டு கொடுத்து மூக்குப்பொடி கேட்கணும்.
சரிதான். ஆ ஆமா.
மூக்குப்பொடி கேட்டோம்னா இப்போ பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நீட்டாக கரண்டி வச்சுருப்பார் கடைக்காரர், பெட்டி கடைக்காரரு.
என்ன? சரி.
அந்த கரண்டியும் இப்படி தான் இருக்கும், இவ்வளோ நீட்டாக இருக்கும்.
ஆமையா. சரி. ஆ
அதான் டப்பக்கட்டி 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 ஒரு பத்து கரண்டி அள்ளி போட்டு ஒரு சின்ன பொட்டம் போட்டு கையில் கொடுப்பாரு,
சரி. கொடுப்பார்.
அவரே பத்து கரண்டி கரெக்டா எண்ணி போடுவாரு.
ஆ
போடுவார்.
நீ ஐந்து விரலுக்கு அக்கினி வரத்தை வாங்கிட்டு வரைய பழிக்கலைன்னா நீ என்னடா செய்வ?
பிறகு
போயிட்டு வர முடியுமாடா?
பூலகத்துக்கு போயிட்டு கைலாசம் வர முடியுமா?
முடியாது.
அதுக்குத்தான் சொல்லுதேன், வரத்தை நீ பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு நாரதர் மூட்டி விட்டுட்டு போயிட்டார்.
என்ன? போப்பா. ஆஹா.
இந்த அரக்க அப்பந்தான் யோசிக்க ஆரம்பித்தான். இந்த நாரதை சொல்லுவது சரிதானே, நம்ம பூலகத்துல போய் பாதாள உலகத்துல போய் நம்ம இனமாகிய அரக்கர்களை ஏன் அழிக்கணும்?
எப்படி? சரிதானே? சரி. எதற்காக?
இந்த கடவுளையே எரிச்சிட்டோம்னு சொன்னா கைலாசமே நம்ம கையில தானே அப்படி என்று சொல்லி இந்த அரக்கனாகப்பட்டவன் பகவான எரித்தமானார்,
அள்ளி போட. ஆமையா. என்னய்யா? எரித்தோமான எரித்தோமான
பகவான எரித்தமானார், இந்த பார் உலகம் நமக்கு சொந்தம்.
நமக்கு சொந்தம்.
ஆண்டவனை எரித்தமானார் அகிலம் எல்லாம் நமக்கு சொந்தம்.
எரித்தமான நமக்கு சொந்தம்.
கடவுளை எரித்தமானார் கைலாசம் நமக்கு சொந்தம்.
எரித்தமான நமக்கு சொந்தம்.
ஆ என்னாதொரு எண்ணம் எல்லாம் என்னதானே வல்லரக்க
எண்ணமல்ல கேவல்ல ரக்கல்
அரக்கனவை என்னும் போது ஐயா என்னும் போது ஆண்டவன் ஏது சொல்வாய்?
எண்ணும் போது போது ஏதும் செல்வார்
அந்த ஆண்டவனும் ஏது செய்வார்?
வார் யாரு செய்வார்.
அரக்கனாவ என்னும் போதே என்னும் போதே என்னும் அந்த ஆண்டவனும் யாது சொல்வான்.
போட் போட் தகதை அந்த ஆண்டவனும் ஏது செய்வார்?
ஆமையா ஆண்டவனும் யாது சொல்வான், யாது சொல்வான். ஏ
அந்த கனவை என்னும் போது எங்க ஆண்டவனும் ஏது செய்வான்?
போது செய்தாரே.
ஏ சண்டாள பாவி, இந்த நாரதே மூட்டி விட்டுட்டு போயிட்டானே பாவி, நம்மளையே எரிக்கணும்னு வாரான்.
படுவாவி ஓடியாரனே.
இவன் எரிக்கிறது வரைக்கும், இவன் உயிரோட இருக்கும் காலம் வரைக்கும் நம்ம இந்த கைலாசத்துல இருக்கக்கூடாது.
ஆமா, இருக்கக்கூடாது.
இவன் அழிந்ததுக்கு பிறகுதான் இந்த கைலாசம் பக்கமே வரணும் அப்படின்னு சொல்லி அரக்கனுக்கு கொடுத்த வரத்துக்கு பயந்து, அரக்கனுக்கு பயந்து ஆண்டவன் ஓடல, அரக்கனுக்கு கொடுத்த வரத்துக்கு பயந்து ஆண்டவனே கைலாசத்தை விட்டு புறப்பட்டார்.
ஆமையா. சரி. பயந்து வேற எதுக்கு புறப்பட்டார்.
அப்படி சிவபெருமான் ஓடுகின்ற போது ஒத்தையிலே போனா பயமாவே ஓடியாந்து பிடிப்பான்.
ஆமையா. அப்படிப்பா.
கூட்டத்தோட கூட்டமா போனா தான் நம்மளை யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஆமையா.
அப்படி என்று சொல்லி தேவாதி தேவர்களை தன்னோடு அழைத்து கொண்டு, நீங்கெல்லாம் நந்தவன தோட்டமா முளைத்து நில்லுங்க, நான் உங்களுக்கு மத்தியிலே மனமில்லாத மலராய் முளைத்து நிற்பேன்.
சரி. கொண்டு நில்லுங்கள். ஆமையா.
அரக்க வருவான், நம்மளை பூங்காவன தோட்டம்னு நினைச்சிட்டு போயிருவான்டா.
வருவா. ஆமா.
அப்படி என்று சிவபெருமான் தேவாதி தேவர்களை தன்னோடு அழைத்து கொண்டு ஆதி கைலாசத்தை விட்டு புறப்பட்டு ஓடுகிறார்கள்.
என்னய்யா? கொண்டு ஆமையா. எப்படி?
அப்படி ஆண்டவன் ஓடும்போது இறைவனோடு யார் யாரெல்லாம் ஓடுகின்றார் தெரியுமா?
என்னய்யா? யார் யாரெல்லாம்?
அங்கே வானவரும் ஓடினார், மறைய வேறு ஓடினார்.
ஐயவர் ஓடினா,
வானவர் ஓடினார், மறையவர் ஓடினார்.
வானவேரும் ஓடினார், மறைய வேறு ஓடினார்.
வரும் ஓடினா,
வானவர் ஓடினார், மறையவர் ஓடினார்.
அங்கே தானவர் ஓடினார், தவம் முனிவர் ஓடினார்.
முனிவர் ஓடினா,
தானவரும் ஓடினார், தவமுனியும் ஓடினார்.
இந்திரன் ஓடினார், சந்திரன் ஓடினார்.
சந்திரர் ஓடினா,
இந்திரனும் ஓடினார், சந்திரனும் ஓடினார்.
அங்கே சூரியனார் ஓடினார்.
அதற்கேசர் ஓடினா,
சூரியனார் ஓடினார், சொக்கேசம் ஓடினார்.
அங்கே அவரவர்கள் வாகனத்தில
அவரவர்கள் ஓடினா,
அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்கள் ஓடினார்.
காலை நல்ல வாகனத்தில் கடவுள் சிவன் ஓடினார்.
ஓடினா,
காளை நல்ல வாகனத்தில் கடவுள் சிவன் ஓடினார்.
அங்கே சிங்கமுக வாகனத்தில்,
காளி தேவி ஓடினா,
சிங்கமுக வாகனத்துல காளி தேவி ஓடினார்.
அங்கே எருமை கிடா வாகனத்தில,
தில்யமதரூமன் ஓடினா,
எருமக்கிடா வாகனத்துல யமதருமன் ஓடினார்.
வண்ணமயில் வாகனத்தில் சுப்பிரமணியன் ஓடினார்.
சுப்பிரமணியர் ஓடினா,
வண்ணமயில் வாகனத்துல சுப்பிரமணியம் ஓடினார்.
ஐயா பெருச்சாலி வாகனத்தில் பிள்ளையாரு ஓடினார்.
பிள்ளையாரும் ஓடினா,
பெருச்சாளி வாகனத்துல பிள்ளையார் ஓடினார்.
அங்கே அன்னப்பச்சி வாகனத்தில்.
அழகு பெருமன் ஓடினா.
அன்னபச்சி.